ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறந்த மாத தெய்வ வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஜோதிட நூல்களின்படி ஒருவர் பிறந்த மாதம் அவர்களின் குணத்தையும் விதியையும் பாதிக்கிறது. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு தனித்துவமான தெய்வம் உண்டு. அந்த தெய்வத்தை வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையில சிறந்த பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறதா. தமிழ் மாதத்தின்படி நம்மளுடைய விதியை மாற்றக்கூடிய தெய்வ வழிபாடு பிறந்த மாதத்தின் அடிப்படையில் நமக்கான தெய்வம் என்ன என்பதை தான் நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது சித்திரை மாதம்னு சொன்னால் சித்திரை மாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியனை வழிபட்டால் வாழ்க்கையில் நல்ல ஒளி கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவையும் வழிபாடு செய்யலாம். இது செல்வம், அதிகாரம் மற்றது நல்ல ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். வைகாசி மாதத்தில் பிறந்தவர்கள் முருகனை வழிபாடு செய்கிறது சிறந்ததாம். இது திருமண தடை நீங்கும், மற்றது வாழ்க்கையில வெற்றி, செல்வம், தைரியம், மற்றது ஆரோக்கியம் அதிகரிக்கும்னே சொல்லலாம். ஆனி மாதம் பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்தில் பிறந்தவங்க ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு செய்கிறது நல்ல பலனை தரும். இது உடல் மற்றது மன நோய்களில் இருந்து காக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா தொழில், செல்வம் மற்றது குடும்பத்தில் அமைதியும் தரும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடி மாதம். ஆடி மாதத்தில் பிறந்தவங்க தான் துர்கா தேவி, பராசக்தி மற்றது காளி அம்மனை வழிபாடு செய்யலாம். இது வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கி பாதுகாப்பையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வெற்றியையும் கொடுக்கும்னு சொல்லலாம். அதே போன்று ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள் கிருஷ்ணர் மற்றது கணபதி ஆகியோரை வழிபாடு செய்கிறது நல்லது. இது ஞானம், நல்ல வேலை வாய்ப்புகள் மற்றது செல்வத்தை வழங்கும், தொழில் விருத்தியும் ஏற்படும்னே சொல்லலாம். அதே போன்று புரட்டாசி மாதத்துல பிறந்தவர்கள் பெருமாள், மகாலட்சுமி மற்றது விஷ்ணுவை வழிபட்டால் சிறந்த பலன் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஞானம், ஆரோக்கியம் மற்றது தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போன்று ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐப்பசி மாதத்துல பிறந்தவர்கள் தான் சிவபெருமான வழிபாடு செய்கிறது நல்லது. இது ஆரோக்கியம், செல்வம் மற்றது தைரியத்தை கொடுக்கும்னே சொல்லலாம். கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகனை வழிபாடு செய்கிறது சிறந்ததாம். இது தொழில் மற்றது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கும். மார்கழி மாதத்துல பிறந்தவர்கள் சிவபெருமானையும் திருவம்பாவையும் வழிபடணும். அதாவது திருமண தடை நீங்கும். மேலும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில செல்வம், தைரியம் மற்றது ஆரோக்கியம் அதிகரிக்கும். தை மாதத்துல பிறந்தவர்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது சிறந்தது. இது தைரியம், வெற்றி மற்றது நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கும். மற்றது திருமண பந்தத்துல பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்வு கிடைக்கும். மாசி மாதத்துல பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா பிரம்மண வழிபாடு செய்கிறது நல்லது. அதாவது திருமண தடை நீங்க, மேலும் நல்ல வேலை வாய்ப்பு மற்றது செல்வத்தை தரக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான சிறந்த முன்னேற்றமும் உண்டாகும். பங்குனி மாதத்துல பிறந்தவங்க ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு செய்கிறது நல்ல பலனை தரும். இது உடல் மற்றது மனநோய்கள்ல இருந்து காக்கும். மேலும் தொழில், செல்வம் மற்றது குடும்பத்துல அமைதியும் தரும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாதத்துக்கு எந்தெந்த கடவுளை வழிபாடு செய்யலாம், என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம்.
இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.